வணக்கம் நேற்று அப்போதியடிகள் நாயனாரின் வாழ்க்கை கதை தெரிந்து கொண்டோம் இன்று அமர்நீதி நாயனார் பற்றி தெரிந்து கொள்ளலாம் கும்பகோணத்தின் ஒரு பகுதியாகிய தாராசுரம் அருகில் உள்ள பழையாறு என்ற ஊரில் பிறந்தார் அமர்நீதியார் வணிகர் குலத்தில் அவதரித்தவர் வணிகம் செய்து செல்வ செழிப்போடு வாழ்ந்திருந்தார் அவர் சித்தத்தில் கொண்டிருந்த கொள்கைகள் இரண்டு ஒன்று சிவன் சிந்தனையை சித்தத்தில் பதித்து வழிபாடு செய்வது மற்றது சிவனடியார்களுக்கு அமுது செய்து கீழடை மற்றும் கோவணம் விரும்பியதை அழித்து வணங்கி மகிழ்வது பக்கத்தில் உள்ள நல்லூரில் கோவில் விழாவிற்கு குடும்பத்துடன் சென்று மடம் அமைத்து அன்பர்களுக்கு அமுது படைத்து அழித்து வந்தார் அப்படி கோவணமும் சீருடையும் அன்பர்களுக்கு தந்து தொண்டு செய்து வரும் அமர் நீதியாருக்கு கோவணத்தின் பெருமை காட்டி அருள் கொடுக்க எம்பெருமான் மறையவர் குலத்து பிரம்மச்சாரி வேடம் தாங்கி வந்தார் அவரை மனத்திலும் முகமிக மறந்து வரவேற்றார் அமர்நீதியார்தோள் ஐயா நான் தெய்வத்தன்மை மிகுந்த காவிரியில் நீராடி வருகின்றேன் மழை வருடம் வரும் தண்டிலே உள்ள இந்த உதந்த கோவணம் ஒன்றினை உம்மிடம் கொடுக்கின்றேன் கோவணம் என அலட்சியமாக இருக்க வேண்டாம் நான் குளித்து வரும் வரை பத்திரமாக வைத்திருக்க வேண்ட அமர்நீதியாரும் ஒப்புக்கொண்டார் அமர்நீதியார் அடியவர் முக்கியத்துவம் கொடுத்து கோவணத்தை மற்றவர்களிடையே வைக்காமல் தனியாக பத்திரமாக வைத்தார் இறைவன் கோவணத்தை போக்கிவிட்டு மழையையும் பொழிய வைத்தார் அடியவர் மழையில் நனைந்து வந்து என் கோவணம் நீரில் மூழ்கியதாலும் தண்டில் இருந்த கோவணம் மழையாலும் விட்டது நான் கொடுத்து கோவணத்தை தாருங்கள் என கேட்டார் அமர்நீதியார் உள்ளே சென்று பார்த்தபோது வைத்த இடத்தில் அந்த கோவணம் இல்லை பதறிவிட்டார் இந்த அதிசயம் என் வாழ்நாளில் கண்டதில்லை தங்களுக்கு வேறு ஒரு கோவணம் புதியதாக தருகின்றேன் என்றார் அமர்நீதியாரே உமது செயல் நன்றாக இருக்கின்றது நல்ல கோவணம் தருகின்றேன் என்று பல நாளும் சொல்ல வைத்தது என்னுடையதை வைத்துக் கொள்ள நாடகமா பழையதாக இருந்தாலும் பரவாயில்லை என்னுடையதுதான் வேணும் என்றார் அமர்நிதியார் அடியவரே அதற்கு பதிலாக பொன்னும் மணியும் தருகிறேன் என்றதையும் மறுத்து கோவணமே வேண்டும் என்றார் அடியவர் என்னிடம் காணாமல் மறைந்த கோவணத்தை கேட்டால் எப்படி அதற்கு மாற்று சொல்லுங்கள் என்றார் அமர்நிதியார் நான் உடுத்தியிருக்கின்ற கோவணம் தவிர உம்முளத்திலே கொடுத்து நீர் தொலைத்த கோவனம் தவிர அதற்கு நிகரான தண்டிலே உள்ள இந்த கோவணத்திற்கு சமமான கோவணம் வேண்டும் என்றார் அதற்கு சம்மதித்த அமர்நீதியார் தன்னிடமிருந்து எல்லா கோவணத்தையும் வைத்தும் தராசு சமநிலை அடையவில்லை அதிசயப்பட்ட நீதியார் தன்னிடமிருந்த பொன்பொருள் அனைத்தையும் வைத்தார் அப்போதும் தராசு சமநிலைக்கு வரவில்லை வேறு வழி தெரியாமல் அமர்நீதியார் அந்த தராசை மனைவி மகனுடன் பலம் வந்து நாங்கள் அடியோர்களுக்கு செய்த அன்பில் இறைவனுடைய திருநீற்று மேயடியில் தவறு செய்யவில்லை என்றால் தராசே நீ நேர் நிற்க என சொல்லி நல்லூர் இறைவனை வணங்கி ஐந்தெழுத்து ஓதி தராசில் ஏறி நின்றார் தராசு துளை நீர் நின்றது இறைவன் உமையோடு காட்டி தந்து தம்முன் எப்போதும் தொழுதிருக்கக்கூடிய பிரச்சினை அருளினார் நாளை அறிவாட்டாயன் ஆயினார் கதையோடு உங்களை சந்திக்கிறேன் நன்றி